அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ வறுமை, நோய், அவமானம் இதெல்லாம் தான் நம்மளோட ஆன்மீகம் தான்.
அவமானம் வேற, வறுமை நோய் வேறம்மா, வழி நடத்தும்.
இதெல்லாம் நம்மளை வந்து இறைவனுடைய தேடுதல்.
ஆமா, எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைச்சிக்கினே இருக்கும். இப்போ அடுத்தவன் ஒரு நோ, இப்போ பக்கத்து வீட்டில் ஒரு சாவு நடக்கும். நம்ம வீட்டில் சாப்பாடு கீப்பாடு செய்து செய்ய சாப்பிட்டு நல்லா நம்ம சந்தோஷமாக தான் இருப்போம். சாவு எடுக்கும்போது ஒரு பத்து ரூபாய் கொடுத்து ஒரு மாலை போட்டு அங்கே போயிட்டு வந்துடுவோம் இல்லையா? இது பக்கத்து வீட்டு சாவு, மரணம் இல்லை. ஆனால் அதே மரணம் நம்ம வீட்டில் நடக்கும்போது சரி, மரணம் இயற்கை, நம்ம சாப்பாடு செய்து சாப்பிடலாம், சாப்பிடுவீங்களா? முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு வலியும் இருக்குது ஒவ்வொன்றுலையும். அவமானத்தில் ஒரு வலி இருக்குது, பசியில ஒரு வலி இருக்குது, வறுமையில ஒரு வலி இருக்குது. இந்த வலிகள் வந்து அனுபவத்தை கொடுக்கும் மனுஷனுக்கு. அந்த வலியிலிருந்து நம்ம எப்படி கடக்கணும்? இது அடுத்தவனுடைய வலியை சிந்திச்சுன்னா உனக்கு வலி தெரியாது. நீ அனுபவிக்கும் போது தான் அனுபவம் கிடைக்கும் இல்லையா? அந்த அனுபவம் தான் உனக்கு நிலையானதா நிற்கும். கதை கண்ணில் பார்த்தது, காதில் கேட்டது, வாயில படிச்சதெல்லாம் அனுபவமா நிற்காது. நீ அனுபவிச்சதுதான் நிஜம். ஏன்னா பார்த்தது, கேட்டது, படிச்சதெல்லாம் மிகைப்படுத்தி இருக்கும். ஆனா உன் வாழ்க்கையில நடந்ததை மிகைப்படுத்தவே இல்லை, உண்மை அது, அதை மறுக்கவே முடியாது. அதுதான்மா வாழ்க்கையினுடைய அனுபவமே. சொல்லுமா.
இந்த மனம் வந்து எண்ணங்கள் பின்னாடி எப்பவுமே ஊஞ்சலாடிக்கிட்டே இருக்கு.
ஓடினாதான் அதுக்கு பேர் மனம்.
இத இதை வந்து நம்ம தியான முறைன்ற பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ஏம்மா?
தியானம் எந்த விதத்துல அது மனதுக்கு உகந்ததாகுது?
ஆ,
எந்த விதத்துல அது ஆன்மீகத்துல நம்மளை உயர்த்தி செல்றதுக்கு உதவுமா?
அதெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு ஆயிரம் பேரை உட்கார வச்சுட்டு அப்படியே அப்படியே கண்ணை மூடிங்க, அப்படியே உள்ளே போங்க, அப்படியே மேலே போங்க, மனசை திருப்பி நான் எடுத்து எடுத்து வைக்கிறதா அது?
ம் ம்
இதையெல்லாம் கதை சொல்லி ஏமாத்துற விஷயம்.
ம் ம்
உண்மை அது இல்லை. நீ வந்து உலகத்தை மறந்து உன்னுடைய உயிரையே சிந்திக்கும் போது தான் உன்னுடைய எண்ணங்கள் மாறுபடும். அது திருப்பெல்லாம் முடியாது யாராலையும்.
ம் ம்
திருப்புற பொருள் கிடையாது அது.
உள்முகமா திருப்பதுங்கிறது நம்மளை பற்றியான சிந்தனை, சிந்திக்கிறது.
நீயே உன்னை சிந்திக்கும் போது தான் உள்முகமா நீ பார்க்க ஆரம்பிப்ப.
ம் ம்
வெளிமுகம்னா உலகத்தை பார்க்க ஆரம்பிப்ப.
ம்.
அப்போ இந்த உள்முகமா பார்க்கறதுக்கு ஒரு பார்க்க சொல்றதுக்கு எப்படி பார்க்கணும்னு ஒரு குரு இருக்கணும், நல்ல குருவா இருக்கணும். முதல்ல அவர் பார்த்தவரா இருக்கணும்.
ம். ம்.
புக்கை வச்சுன்னு படிச்சு போட்டு அதில் சொல்லிக்கிற மாதிரி நீ படின்னா அவர் திருப்பி ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாது போயிடும்.
ஒரு குருநாதர் இல்லாம நம்ம மனதை உள்முகமாக
இதை செய்யக்கூடாது, தியானம் தியானம் செய்ய முடியாது.
ம். தியானம் செய்ய.
ஏன்னா அது சில வழிகள் இருக்குது. அந்த வழியில போனாதான் அது தியானம்ன்றது கை கூடும்.
ம்.
கண்ணு மூடின்னு உட்காந்துக்கிறதால தியானம் வராது.
ம். ம்.
அது வந்து நிறைய இன்னைக்கு அதான் நடந்துக்கின்னு இருக்குது. அதனால் அப்படிலாம் வராது.
ம்.
தியானம்ன்றது ஒரு நல்ல குரு கிட்ட போய் அவர் சொன்ன வழியில் பயணம் பண்ணணும்.
ம்.
குரு கிட்ட போகிறதாலேயோ உபதேசம் வாங்கிறதாலேயோ நீ ஞானி ஆகவே முடியாது.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் ஏமாற்றவே கூடாது.
ம்.
தெய்வீகம்ன்றதே உலகத்தில் நம்ம ஆயிரம் பொய் சொல்லி தான் வாழ்ந்துன்னுக்குறோம் வாழ்க்கையில்.
ம்.
ஆனால் தெய்வ விஷயத்தில் பொய் சொல்லி வாழக்கூடாது. உலகத்தில் இருக்கிற பாவத்தோட பெரும்பாவம் அதான்.
ம்.
அப்போது அதில் உனக்கு தெரிஞ்சது மட்டும் தான் சொல்லணும், தெரியாத சொல்லக்கூடாது.
ம்.
நீங்கள் எங்கேயாவது பார்த்துக்கிறீங்களா இந்த மாதிரி உட்கார வச்சுக்கின்னு கேள்வியை கேட்டு பதில் சொல்கிற இடத்த எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் உட்காந்து என்னை கேள்வி கேட்டுன்னுக்கிறீங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்டால் நான் முட்டாள் ஆயிடுவேன் தானாவே. அதனால இந்த கேள்வி கேட்க அனுமதிக்கிறது கிடையாது.
ம்.
நான் சொல்றதை கேளு, நாங்கள் சொல்றபடி இருன்னுவாங்க.
ம்.
ஆனால் நீ சொல்றதை கேட்டு நான் நீ சொல்றபடி செய்யறதுக்கு அவன் மனம் தெளிவு போகணுமே முதல்ல.
அதான். ம்.
அப்போ அவன் மனசுக்குள்ள இருக்கிற சந்தேகங்கள் போனா நீ கேள்வி கேட்டு பதில் சொன்னாதான் அவன் சந்தேகம் போகும்.
ம்.
அதை தான் நான் செய்துன்னுக்கிறேன் நான். சொல்லு.
விளக்கம் வேணும் சாமி.
ஆ சொல்லுங்க சாமி.
திருமூலர் பாடல் சொல்கிறாரு, நூற்றி ஐம்பத்தோரு பாடல் சொல்கிறாரு.
ம் ம்
ஐந்து ஐந்து தலைப்படி, ஆறு சடையோட, சந்தை முப்பது, சாறு பதினெட்டு, சாறு பதினெட்டு, பந்தல் ஒன்பது, பந்தி பதினைஞ்சு, வெந்து கந்து மேலறியோமேன்னு சொல்லிட்டார்.
ம் ம் ம்
அது விளக்கம், வெந்து கலந்து மேலு மேலறியோமேன்றார்.
எந்த
அது விளக்கம் வேணும் சாமி.
அதுதான் சாமி. இது என்னன்னா தொண்ணூத்தாறு தத்துவங்கள் வாங்க. இந்த தொண்ணூத்தாறு நம்ம வந்து அதை சிவ இதுவில் என்ன சொல்லுவாங்கன்னா, முப்பத்தாறு தத்துவங்களை கடந்தால் இறைவனை அடையலாம். அதுதான் நம்ம முப்பத்தாறு அடி வச்சிருக்கிறது. காரணம் என்னன்னா, முப்பத்தாறு த கடந்து முப்பத்தாறு தத்துவங்களையும் கடக்கிறது தான் இந்த ஒன்று ஒன்றா பிரிக்கிறாரு. அந்த அஞ்சுன்றது என்னது? ஐம்புலனு. இன்னொரு அஞ்சு என்ன சொல்கிறாருன்னா, இது கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், இதெல்லாம் ஒரு அஞ்சு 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 அஞ்சா இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற எல்லா விஷயங்களையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் முதல்ல. இது துடிப்பு இருக்கிற வரைக்கும் நம்மளை உலகத்தை நோக்கியே இழுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இது இல்லாமல் உலகத்தில் வேலை செய்யவே முடியாது.
இது இல்லாமல் உலகத்தில் வேலை செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது இந்த ஒடுங்கின மனசு தான் அங்கே போய் சேரும், வளர்ந்த மனசால் அங்கே போக சேரவே முடியாது. நல்லா பாடம் பண்ணுறேங்க, ஒரு மணி நேரம் பாடம் பண்ணிட்டு நல்லா பாடம் பண்ணுறேங்க, இருபத்தி மூணு மணி நேரம் உலகத்தோடு ஒட்டு உறவாடினே இருக்கிறேன், இதை மறந்துட்டேன், பாடத்தை பற்றி திரும்பி நானே நினைக்கவே இல்லை. மறுநாள் ஆறு மணிக்கு தான் நான் நினைக்க போகிறேன் பாடத்தை பற்றினா. அந்த பாடத்தால் பயனுன்றது ரொம்ப கம்மி, எவ்வளோ பலன் கிடைக்குன்னு தெரியாது. அப்போது இந்த தத்துவங்களெல்லாம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா அந்த ருசியை முதல்ல ஆஃப் பண்ணணும். காது நமக்கு தெரியக்கூடாதுன்னு யாரோ ஒருத்தர் சந்தில் பின்னாடி நின்று பேசிக்கிறாங்க, செவுத்து பின்னாடி நின்று, நான் போய் கேட்டுன்னு இருப்பேன் என்ன தான் பேசுகிறாங்கன்னு. அந்த ஆர்வத்தை முதல்ல எனக்குள்ளே நான் கட்டுப்படுத்தி வைக்கணும். யாராவது எதனா பேசி மாட்டோம், வாய் ருசிக்காக எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சண்டை போட்டு வாங்குறதெல்லாம் இல்லாமல் எது கிடைக்குதோ அதை சாப்பிட்றது. நமக்கு தெரியணும்னு ஒன்று விதி இருந்தால் யாரும் பின்னாடி பேச மாட்டாங்க, அதை நம்மக்கிட்டே வந்து பேசுவாங்க. அப்போ நமக்கு அது தெரியக்கூடாதுன்னு இறைவனே மறைக்கிறான், அதையே நம்ம ஒட்டு கேட்க வேண்டிய வேலையே இல்லை. அப்போது என் புலன்களை எனக்குள்ளே ஒடுங்கி வைக்கிறது தான் சாமி இந்த விஷயம், புரியுதுங்களா? அப்போ தத்துவங்களை விரிவடைஞ்சா ஒரு விதை விதையில இருந்து ஒரு மரம் உருவாகிற மாதிரி தத்துவங்கள் ஒடுங்குனா வளர்ந்த மரம் திரும்பவும் அந்த விதைக்குள்ளே அடைச்சா எவ்வளோ பெரிய விஷயமோ அப்படி தான் இந்த முப்பத் தத் தொண்ணூத்தாறு தத்துவங்களாக இருக்கட்டும் முப்பத்தாறு தத்துவங்களாக இருக்கட்டும் அழிக்கிறது. அது அழிச்சால் மட்டும்தான் மனமானது எதையும் பற்றாம பற்றற்றவனை பற்றி கொண்டு நிற்கும்.
அப்போ நமக்குள்ளே இருக்கிறது அந்த சார்பு பதினெட்டு சந்தை முப்பதுன்றது அது எல்லாமே நமக்குள்ள தான்.
எல்லாம் இதான் சாமி, இந்த தத்துவங்களுக்கு இதுவாக தான் இதில் தான் அடக்கம்.
முப்பத்தாறு அது அடங்கி போச்சு.
இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்துக்குள்ளே தான் இவ்வளோ.
ஒன் ஒன்பது ப ஒன்பது பந்தல் ப பந்தி பதினைந்து
ஒம்பது பந்தல்ன்றது ஒம்பது வாசல் சாமி, ஒம்பது வாசல்.
வாசல் வாசல்படி பதினைந்து பந்தல்
பந்தி பதினஞ்சுன்றது புலங்கள், ஐம்பூதம், தன்மாத்திரை, புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்களை தான் அவர் தனித்தனியாக பிரித்து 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 சொல்லியிருக்காரு.
எல்லாம். சரிங்க சார்.
அப்போ மொத்தத்தில் என்னன்னா இந்த தத்துவங்கள், தத்துவங்கள்னா வேற ஒன்றுமே இல்லை, கருவிகள். ஒரு வேலை செய்கிறோம், வண்டிக்கு எப்படி எல்லா கருவியும் இருந்தால் தான் கரெக்டாக ஓடும். அந்த மாதிரி இந்த உடலும் இந்த உயிரும் சேர்ந்து வேலை செய்யணும்னா இந்த தொண்ணூத்தாறு கருவிகளும் வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்ம உலக வாழ்க்கையில பயணம் பண்ண முடியும். ஆனால் இது உலக வாழ்க்கைக்கு ஓகே, அந்த பர வாழ்க்கைக்கு இது உதவுமானா இது உதவாதுப்பா. அப்போ இந்த வேலை செய்யக்கூடிய இந்த பொருள் எல்லாம் வேலை செய்ய விடாம நிறுத்தணும். இதுதான் அந்த தத்துவங்களை கடக்கிறது, சரிங்களா? அப்படி கடந்தால்தான் பரத்தில் இருக்கிற அந்த பரமன் நமக்குள்ள உதிப்பான். அதுதான் அவர் சொல்லுவார். நல்லது சார். ஆத்மா.
என் பேர் ரவி.
ஆ ம் சொல்லுங்க.
நான் பெங்களூர்லேருந்து வரேன். ரெண்டு வருஷமாக வந்துன்னு இருக்கிறேன்.
ம்
மூணு உபதேசம் வாங்கியிருக்கிறேன்.
ம்
உபதேசம் கொடுக்கும்போது குருங்க எப்படி பண்ணோம் ஏது பண்ணோம் எல்லாம் சொல்கிறாங்க.
ம்
சொல்லி நான் பாடம் பண்ணுறேன்.
ம்
நானும் அது சீராக பண்ணுறேன்னா இல்லையன்ட்டு எனக்கே ஒரு டவுட் சொல்லுவேன்.
டவுட்டாக இருக்கா?
அதுதான் நீங்கள் அதுக்கு எதுனா ஒரு கிளாஸ் எடுத்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு கேட்கலான்ட்டு.
எடுப்போம் எடுப்போம் சாமி, கூடிய சீக்கிரம் எடுப்போம். அதுக்கான நாள் கேஸ்.
அதுதான் சார்.
ஏன்னா மற்ற நாளில் வந்து இப்போ இப்போ இதுவே வந்து செவ்வாய்க்கிழமை வந்துச்சு, நிறைய பேரால் ரீல் போட முடியல. ஏதோ கவர்மெண்ட் வேலை செஞ்சால் கவர்மெண்ட் ஹாலிடே கிடைக்கும். எல்லாருமே கவர்மெண்ட்டில் வேலை செய்ய முடியும், எல்லாருக்கும் லீவு கிடைக்காது. அப்போது இந்த மாதிரி வார நாளில் வந்தாலே நிறைய பேரால் வர முடியல, லீவ் போட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போது ஞாயிற்றுக்கிழமை வைக்கலான்னு இருக்குது சில விஷயங்கள்.
சரி, எப்போ எப்போ
அப்போ எல்லாராலையும் வந்து கலந்துக்க முடியும். அந்தந்த மாதமே அந்தந்த டவுட்டை தீர்த்துட்டா அவங்களும் நிம்மதியாக போவாங்க. பாடம் கொடுக்க நமக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும், சரி நல்லா பண்ணுறாங்கப்பா அப்படின்னு. ஒரு ஆறு மாதம் பொறுத்து மூணு மாதம் பொறுத்து வந்தாங்கன்னா
எங்களுக்கு எங்களுக்கு இந்த இந்த ஆசிரமம், இந்த குரு, இந்த பாடம், இதெல்லாம் எங்களுக்கு ஜென்மத்தில் மகா பாக்கியம். இது கிடச்சிருக்கிறது மகா பாக்கியம்.
ம் கிட்ட கிட்ட கண்டிப்பாக கண்டிப்பாக
இதை நாங்கள் சரியாக இது பண்ணிக்கணுன்ட்டு ஒரு ஆசை சார். அதுதான்.
கண்டிப்பாக சாமி. இப்போ உங்களுக்கு கிடைச்ச குருவானவர் எப்படின்னா, முன்னெல்லாம் வந்து குருமார்கள் இருப்பாங்க, பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் இருபது வருஷம்னு அவர் வாழ்நாள் ஃபுல்லாக கூட இருந்தால் கூட அவருக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுப்பாருன்னு தெரியாது. அவர் அவுத்து போட்ட கோமணத்துலேருந்து நீ தோச்சி போட்டால் கூட அவர் தெரிஞ்ச கலையை அவ்வளோ சீக்கிரம் சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நாம் யாரும் தெரியாது, நம்ம மூஞ்சி முகம் யாரும் தெரியாது, நல்லவனா கெட்டவனா தெரியாது. ஆனால் வரவங்க எல்லாருக்கும் என்னை நம்பி வந்துட்டியா, இந்தா வாங்கிக்கன்னு அள்ளி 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 கொடுத்த வள்ளல் சாமி ஐயா. தப்பிச்சு போனோம், உனக்கு உண்மையிலேயே அந்த பிராப்தம் இருக்குதுன்னா அதை நான் தடுக்கவே மாட்டேன். நீயா தான் கெடுவ, என்னால் யாரும் கெட்டு போனதாகவே சரித்திரமே கிடையாது. நீயா உன்னை கெட்டுப்பே தவிர. அதுக்காக என்ன பண்ணுறாரு, எல்லார் மேலேயும் கருணை வச்சு எல்லாருமே நான் அடைஞ்ச சந்தோஷம், நான் அடைஞ்ச அந்த நிம்மதி, சரிங்களா? ஒரு வறுமையிலேருந்து வந்த ஒருத்தர் எங்கன்னா கிடைச்சா போதும்னு சொல்றது தான் பார்ப்பாங்க. ஆனால் தனக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுத்தாங்க. அவர் என்ன பண்ணாரு, அள்ளி அள்ளி அரைச்சி இன்னைக்கு அதை தான் நாமெல்லாம் அனுபவிக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ சுயநலம் இல்லாத ஒருத்தர் வாழ்ந்து ஞானியா நம்ம காலத்திலே வாழ்ந்து போயிருக்காரு. இது கற்பனையிலே நம்ம எட்டி பார்க்க முடியாது. கதைகளை படிச்சிருப்போம், அவர் அப்படி பண்ணாருங்க, இவர் இப்படி பண்ணாருங்க அப்படின்னு. ஆனால் ரத்தமும் சதையுமும் எலும்பாவே நம்ம கூடவே ஒருத்தர் வாழ்ந்து அதே வாழ்க்கையை நமக்கு முன்னாடி அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. அவர் சொல்லிட்டு போகல, இப்படி வாழ்ந்துக்க அப்படி வாழ்ந்துக்கன்னு மற்றவங்கள மாதிரி சொல்லலை. தானே ஒரு வாழ்க்கையை அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இதுதாண்டா வாழ்க்கை, உன்னாலையும் வாழ முடியும்னு ஒரு உதாரணமாக அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. அப்படியாப்பட்ட குரு அதை நம்ம பிடிச்சிக்கணும் கட்டிமா.
ஆமாம் சார்,
இது பிறந்துட்டோம், போகிற வரைக்கும் அவர் மட்டும்தான் நம்ம குரு.
ஆமாம்.
இன்னொரு காலு இங்கே தேவைப்படாது, ஒரே பாதம் தான். சரிங்களா? அது நம்ம குருநாதர் பாதம்.
ஆத்மா.
நல்ல சார்.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.